நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாடு பால் கறக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மடியை கழுவிட்டு நம்ம வந்து மிஷினை மாட்டிட்டோம் அப்படின்னா டியூப் வழியாக போய் கேனில் வந்து பால் ஃபில் ஆகிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கேனில் வந்து நமக்கு பால் வந்து ஃபில் ஆகிடும். பால் போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். மாடு ஏன் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து இந்த பால் கறக்கிற மிஷின் மாட்டின உடனே ஒரு கூச்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மாடு வந்து எட்டி உதைக்க ஆரம்பிச்சிடும். எட்டி உதைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா மிஷின் வந்து மாட்டை விடாது நம்மளை. அதனால் ஒரு கை தீவனம் தள்ளி போட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அமைதியாக சாப்பிட்டுட்டு இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக இந்த பக்கம் பால் கறந்து முடிச்சிடலாம். பார்த்தா தெரியும். சில பேர் சொல்லுவாங்க, மாட்டுக்கு வந்து அந்த மிஷின் மாட்டுறனால ரத்தம்லாம் வரும் மடியில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ரத்தம்லாம் வரவே வராது. கன்றுக்குட்டி பால் குடிக்குது இல்லையா, அந்த ஃபீலில் தான் இருக்கும் இந்த வந்து மிஷினை. கையில் கறக்கிறதோட இது ரொம்ப ஈஸி. கையில் கறக்கும் போது கை தான் நம்மளுக்கு வந்து கையில் வந்து பெயின் ஆகும். ஆனால் இது வந்து நமக்கு ஈஸியாக வந்து கறந்துடலாம். மாட்டுக்கெலாம் நாங்கள் என்ன ஃபீடு தரோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து சொல்கிறோம். ஒவ்வொரு மாட்டுக்கும் நாங்கள் எங்கள் பண்ணையில் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம். இப்போ பால் கறந்துட்டு இருந்த மாடு பாருங்கள், அதுக்கு வந்து பேர் பார்த்திங்கன்னா பாகுபலி. அது வந்து ஈஸியாக கறந்து முடிச்சாச்சு. நான் உங்களுக்கு எந்த ஒரு கட்டுமே பண்ணல. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ சீக்கிரமாக வந்து மாடு பால் கறந்து ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு. மாடு பால் கறக்கும் போது நாங்கள் வீடியோவை கட் பண்ணாமல் தான் எடுத்திருக்கோம். இந்த பாலை வந்து இந்த ட்ரம்மில் நம்ம ஃபில் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நம்மளால் அடுத்த மாடு கறக்க முடியும்.
இப்போ இந்த மாட்டை இப்போ கறக்க போகிறோம். அதனால் கன்றுக்குட்டி விட்டோம்னா அது சொர போட்டோடனே நம்ம இந்த மாடை கறக்க ஆரம்பிச்சிடலாம். மடி கழுவுனோடனே மிஷினை மாட்டிடலாம். எல்லா மாட்டுக்குமே நாங்கள் இதே டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு கை வந்து தீவனம் போட்டால் எல்லா மாடும் அமைதியாக சாப்பிட்றதுக்குள்ள நம்ம பால் கறந்து முடிச்சிடலாம். சின்ன பசங்க கூட இந்த வந்து ஈஸியாக மாட்டி ஈஸியாக கறந்துடலாம். ஆனால் வந்து கையில் கறக்கும் போது சின்ன பசங்களால் கறக்க முடியாதுல்ல. சண்டேஸ் ஆனால் இந்த பசங்கள்லாம் வந்து கறக்க ஆரம்பிச்சிருவாங்க பால். இந்த மேட் வந்து நாங்கள் எதுக்காக போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு வந்து வழுக்காமல் இருக்கிறதுக்கு தான். இந்த காரையில் வந்து வழுக்காமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் அந்த மேட் போட்டிருக்கோம். கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீ ரேஞ்சில் வந்து வளர்த்திட்ருக்கோம். அப்படின்னா பட்டியில் ஃப்ரீயாக விட்டு அது பாட்டுக்கு இது பண்ணுற மாதிரி தான் வளர்த்திட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Harini natural farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.